Sivaraj medical colleges Siddha, homeopathy, இயற்கை மற்றும் யோகா மருத்துவ படிப்பிற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது. தொடர்புக்கு 9842721500.
தமிழை கட்டாய பாடமொழியாகவும் பயிற்று மொழியாகவும் உயர்த்துவதே சாதனையாகும். திமுக ஆட்சி புரிந்த 3 ஆண்டுகளில் பயனுள்ள திட்டம் எதுவும் இல்லை என பாமக நிறுவனர் Ramadoss தெரிவித்துள்ளார். இது குறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழகத்தில் சென்ற 3 ஆண்டுகளில் தமிழ் வளர்ச்சிக்காக ஏராளமான திட்டங்கள் தமிழக அரசால் செயல்படுத்தப்பட்டிருப்பதாகவும் இதற்காக தமிழக அரசை பலரும் பாராட்டுவதாகவும் தமிழக அரசு தெரிவித்திருக்கிறது. தமிழ் வளர்ச்சிக்காக 25 ஆண்டுகளாக கிடப்பில் போடப்பட்டுள்ள தமிழ் பயிற்றுமொழி சட்டம் போன்ற ஆக்கப்பூர்வமான திட்டங்களை செயல்படுத்தாமல் பெயரளவிலான திட்டங்களை மட்டும் செயல்படுத்துவதால் எந்த பயனும் இல்லை. தமிழ் வளர்ச்சித்துறையால் சென்ற 3 ஆண்டுகளில் செயல்படுத்தப்பட்டதாக கூறப்படும் தமிழ் அறிஞர்களுக்கான விருதுகள், அறிஞர்களின் நூல்கள் நாட்டுடைமை ஆக்கப்படுதல், பிற மொழி படைப்புகளை தமிழில் மொழிபெயர்த்தல், தமிழ் இருக்கைகளை அமைக்க நிதி ஒதுக்குதல் போன்ற திட்டங்கள் தொடர்ந்து செயல்படுத்தப்பட்டு வருபவைதான். தமிழ் மொழியின் வளர்ச்சிக்கு இவை எந்த அளவுக்கு பங்களிக்கும் என்பது பெரிய கேள்விக்குறி மட்டுமே. தமிழகத்தின் அனைத்து பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் பட்டப்படிப்பு வரை தமிழ் மொழி கட்டாய பாடமாக்கப்பட வேண்டும். முதற்கட்டமாக பள்ளிக்கல்வி வரை தமிழ் கட்டாய பயிற்று மொழியாக மாற்றப்பட வேண்டும். இந்த இரு திட்டங்கள் தான் தமிழ் மொழியின் வளர்ச்சிக்கு பங்களிக்கக்கூடியவை. இவற்றை செயல்படுத்த எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் பிற விளம்பர திட்டங்களை செயல்படுத்துவதும் அவற்றை சாதனையாக காட்டிக்கொள்வதும் உயிரற்ற உடலுக்கு செய்யப்படும் அலங்காரமாகவே பார்க்கப்படும். எனது தொடர் வலியுறுத்தலின் காரணமாக அனைத்து பள்ளிகளிலும் 10ஆம் வகுப்பு வரை தமிழை கட்டாய பாடமாக்கும் சட்டத்தை 2006 சட்டமன்றத்தில் திமுக அரசு நிறைவேற்றியது. அச்சட்டத்தின்படி 2006ஆம் ஆண்டில் 1ஆம் வகுப்பு, 2007ஆம் ஆண்டில் 2ஆம் வகுப்பு என படிப்படியாக தமிழ் கட்டாயமாக்கப்பட்டு 2015-16 கல்வியாண்டில் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்விலும் தமிழ் கட்டாய பாடமாக்கப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் இன்னும் தமிழ் கட்டாய பாடமாக்கப்படவில்லை. இதற்கு காரணம் சில தனியார் பள்ளிகள் உச்சநீதிமன்றம் வரை சென்று தொடர்ந்த வழக்குகள்தான். தமிழ் கட்டாய பாட சட்டத்தின் செயல்பாடு 10 ஆண்டுகளாக முடக்கி வைக்கப்பட்டிருக்கும் நிலையில் அதை மாற்ற தமிழக அரசு நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும். ஆனால் இந்த வழக்கை விசாரணைக்கு கொண்டு வர அரசு நடவடிக்கை எடுக்கவில்லை. அதனால் 2024-25 கல்வியாண்டிலும் தமிழ் மொழி கட்டாய பாட சட்டத்தை தமிழகத்தில் நிறைவேற்ற வாய்ப்பு இல்லை. தமிழ் வளர்ச்சிக்காக மேற்கொள்ளப்பட வேண்டிய முதன்மை நடவடிக்கைகள் தமிழ் பயிற்று மொழி, தமிழ் கட்டாய பாடமொழி, கடைகளின் பெயர் பலகைகளில் தமிழ் ஆகியவற்றை உறுதி செய்வதுதான். எனவே தமிழ் வளர்ச்சியில் சாதனை படைத்துவிட்டதாக வெற்று விளம்பரங்கள் செய்வதை தவிர்த்து தமிழ் வளர்ச்சிக்கான ஆக்கப்பூர்வ நடவடிக்கைகளை அரசு மேற்கொள்ள வேண்டும் என Ramadoss வலியுறுத்தியுள்ளார்.